கன்னி ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதியான சூரியன் நீச்சமாக இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கும். தந்தை வழியில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையுடைய ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை ஏற்படுத்தும். ஆனால் செலவுகள் வேற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு சப்போர்ட் உங்கள் அப்பாவுடைய செலவு தான் இருக்குமே தவிர உங்களுக்கான செலவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உங்கள் தந்தையால் உங்களுக்கு மனஸ்தாபம் வீட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசியில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கார், பாக்யாதிபதி நீச்சமாக இருக்கிறனால குடும்பத்தில் உங்களுக்கு வர வேண்டிய சுப நிகழ்வுகள் தாமதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு முதல் ஒரு 15 நாளைக்கு தான். அதாவது சுக்கிரன் வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனால் அந்த இடத்துல சூரியனோடு இணையிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள், அதாவது இவ்வளவு சங்கடத்திலையும் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1, 2, 3, 4ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 8ஆம் தேதி காலை 11 மணி முதல் 9, 10, 11, 12ஆம் தேதி மாலை 6 மணி வரை. அதன் பிறகு 15, 16, 17, அதுக்கப்புறம் 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் வருமான அதிகரிப்பு ஏற்படும். வேலை விஷயத்தில் உங்களுக்கு வேலைக்காக முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. ஆனால் இந்த மாதம் தந்தை, தந்தையின் உறவுகள், தந்தை வழி உறவுகளால் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. தந்தையுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் உங்களை பற்றி தப்பாக போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் உங்களுடைய தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 4ஆம் தேதி மதியம் 12:34 முதல் நவம்பர் 6ஆம் தேதி காலை 11:47 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்பொழுது சூரியனின் பார்வையில், நீச்ச சூரியனின் பார்வையில் இருப்பார். உங்களுக்கு மனசில் சலனத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சில தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் தந்தை உங்களை தப்பான வழியில் நடத்துகிற மாதிரி இருக்கும், அல்லது தந்தை அவருடைய தவறான நடவடிக்கையால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் மன வேற்றுமைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உறவுகள் வகையில் பகை ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, எந்த இடத்துலையும் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது. நீங்கள் வந்து போனால் பெருந்தன்மையாக போனால் போட்டோன்னு விட்டுட்டு வரக்கூடிய வகையில் இருப்பீங்க.
அவர்களுடைய சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடுகளை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். யாரை நல்லவன், யாரை நமக்கு உதவிகரமாக நிற்பான், நமக்கு சந்தோஷமாக இருப்பான், நமக்கு நல்ல உறவினன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்களே அவர்களுடைய சுய புத்தியை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது குடும்ப தலைவிகளுக்கு பொருந்தும், குழந்தைகளுக்கு பொருந்தும், உத்தியோகஸ்தர்களுக்கு பொருந்தும். யாரெல்லாம் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும், Kanni raasiயை பொறுத்த வரைக்கும் அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு சாதகமாக அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் உறவுகள் வகையில், அதாவது வெளியில் இருக்கிறவன்லாம் நல்லவன், குடும்பத்தில் இருக்கிறவன் சொந்தக்காரன் தான் பிரச்சனை பண்ணுவான். அதனால் சொந்தக்காரங்க விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இதில் மூன்றாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கைக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வழக்குகளில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுடைய லாபத்தை பாதுகாக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பயப்படுவீங்க, மனசுக்குள்ளார ஒரு பயம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் கூட பிறந்தவங்க சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய தனிப்பட்ட திறமை, இத்தனை நாளாக ஒரு மாதிரி மந்தமாக படிச்சிருப்பீங்க, இப்போ ரொம்ப சூப்பராக படிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த போர்டு எக்ஸாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அடுத்த ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை அங்கே அந்த இடத்துல காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளிலும் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வீட்டை விற்க முடியாது. இப்போ வீட்டையோ நிலத்தையோ விற்கிறதுக்குன்னு போனீங்கன்னா அது விற்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் வீட்டில் போய் முதலீடு பண்ணலாம். பணத்தை என்கிட்ட பணம் கொஞ்சம் இருக்குது சார், நான் வந்து பிஸ்னஸ்க்காக முதலீடு பண்ணுறேன், இல்லை எங்கள் அப்பா அம்மா வந்து கொடுத்த பணத்தை நான் சொந்த வீடு வாங்குகிறேன், தாராளமாக வாங்கலாம். அதாவது நிலத்தில் முதலீடு பண்ணால் இப்போ தங்கும். நிலத்தில் பண்ணாமல் நீங்கள் வேறு ஏதாவதுக்காவது யாருக்காவது கொடுக்குறேன், கடன் கொடுக்குறீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு நட்பை முறிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உங்கள் ஆரோக்கியத்திலும் பாதிப்பு இல்லை, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலும் பாதிப்பு இல்லை, உடன்பிறப்புகள் ஆரோக்கியத்திலும் பாதிப்பு இல்லை. ஆனால் தந்தை வழியில் உங்களுக்கு ஒன்றா ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரலாம், அல்லது உங்களுடைய தந்தையுடன் மனஸ்தாபம், வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த Kanni raasiயில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இடமாற்றம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா you have to argue and get it. நீங்கள் சாதாரணமாக போய் லெட்டர் எழுதி கொடுத்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா, ஒரு மெயில் ரெக்வஸ்ட் போட்டிங்கன்னா வராது. அதுக்கு வந்து உங்களுடைய திறமையை பேச வேண்டும், நிறைய பேச வேண்டும். நான் இதை பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதை மாற்றி கொடுங்கன்னு பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் மரியாதை குறைவில்லாமல் பார்த்துக்க வேண்டும்.
இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார எழுச்சியின் காரணமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் செலவுகளும் கூட வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் உங்களுடைய கலை சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மரியாதை குறைவுன்னா உங்கள் டேலண்ட் வெளியில் தெரியாமல் போயிடும். நீங்கள் நல்லா நடிக்கிற, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க எதிர்பார்க்குற பர்ஃபார்மன்ஸ் வராது. இதனால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் சான்ஸ் கொடுத்தவங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களோ அதற்கு மேலும் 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 முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருவதில் தாமதம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அரசாங்க விஷயத்தில் உங்களுக்கு மாத பிற்பகுதி தான் ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதி 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்பொழுது உங்களுக்கு ஒரு விதமான பயத்தை கொடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல குரு பார்வையில் சூரியன் செவ்வாயோடு இணையிறதுனால மனசில் ஒரு வைராக்கியம், தைரியம் அதாவது குருட்டுத்தனமாக தைரியம்னு சொல்லுவாங்க, அந்த தைரியம் வராது. உங்களுக்கு கால்குலேட்டடாக இப்படி பண்ணால் நல்லது நடக்கும்னு அதை ரொம்ப அனலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் ஷேர் ட்ரேடிங், அனலிட்டிக்ஸ் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, டேட்டா அனலிட்டிக்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு. அமிர்த கடேஸ்வரருங்கிறது வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கார். அந்த தெய்வம் வந்து அங்கே வந்து 60ஆம் கல்யாணம்லாம் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய தாய் தந்தையருக்காக பிரார்த்தனை செய்து விட்டு வாருங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்குண்டான அமிர்தத்தை அந்த அமிர்த கடேஸ்வரர் வாரி வழங்கிடுவார். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் 16க்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் 28 சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.